கடந்த மாதம் பிக்கரிங் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக 33 வயதான பிராட்ஃபோர்ட் நகரத்தைச் சேர்ந்த மஹிபன் பேரின்பநாதன் என்பவர் முக்கிய சந்தேக நபராக டர்காம் பகுதி போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1 மணியளவில் லிவர்பூல் மற்றும் கிங்ஸ்டன் சந்திப்புக்கு அருகாமையில் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 2 நபர்கள் மீட்கப்பட்டு உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். டர்காம் போலீசாரின் அறிக்கையில் மஹிபன் பேரின்பநாதன் பல்வேறு குற்ற செயல்களில் முன்னதாகவும் தொடர்புடையவராக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆபத்தான நபராக கருதப்படும் அவரை பார்த்தவுடன் பொதுமக்கள் 911 என்ற அவசர இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வது முக்கியம் எனவும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அவருக்கு எதிராக உள்ள குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.